அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களை இழிவுபடுத்தி பேசிய திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த ஓவியா மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்கான அதனை வலியுறுத்தி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் பல்வேறு அமைப்புகள் சார்பாக இன்றைய தினம் கோவை மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பாக கோவை மாநகர காவல் ஆணையர் அவர்களிடம் புகார் மனு அளிப்பதற்காக திரண்டுள்ளனர். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த அமைப்புகளின் நிர்வாகிகளும் வழக்கறிஞர்களும் பெரும்பாலும் புகார் மனு அளிக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளனர். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் மானம் காக்க படைபோல திரண்ட சமுதாய சொந்தங்களுக்கும் தேவேந்திரகுல வேளாளர் உலகெங்கு வாழ்கின்ற தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் சார்பாகவும் இதயம் நிறைந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றனர். இந்திய விடுதலை போராட்டம் நடைபெறுவதற்காக இந்தியாவில் வாழ்ந்த மக்களின் எண்ணிக்கை 30 கோடியாக இருந்தது. அந்த 30 கோடிய இந்திய மக்களுக்கு இடையே ஒரே நாளில் திரண்டு நின்று போராடியிருந்தால் வெள்ளையர்களை வந்து அவர்களை துண்டைக்காணும் துணியக்காணும் என்று அவர்களை அன்றைய தினமே விரட்டி அடித்திருக்கலாம். ஆனால் சமூக உணர்வுடன் நாற்றுப்பற்றுடன் ஈடுபட்ட நபர்கள் மட்டும் போராடியதனால்தான் பல நாட்கள் கடந்தும் இந்திய நாட்டிற்கு விடுதலை பெற போராட முடிந்தது. பல நாட்கள் இறுதி வரை முனைப்புடன் வெற்றியும் கண்டார்கள். அதை போலத்தான் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் மக்கள் தொகை எவ்வளவு என்று யாரிடமாவது கேட்டாலும் 2 கோடி மக்கள் இருக்கின்றோம், 1 கோடி மக்கள் இருக்கின்றோம் என்று ஒரு கணக்கை கூறுவார்கள். ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் அரசாணை கோரிக்கைக்காக குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான தேவேந்திரகுல வேளாளர்கள் மட்டுமே சமூக உணர்வுடன் இறுதி வரை களமாடி போராடி இந்த எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்கின்ற எண்ணமும் பெரும்பான்மையான தேவேந்திரர்களிடம் இருந்து வருகின்றது என்பதையும் நாம் உண்மையாக உணர்ந்தோம். ஆனால் பட்டியல் வெளியேற்றத்தை மட்டும் நாம் இன்றும் கோரிக்கையாக வைத்து குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான தேவேந்திரர்கள் மட்டுமே போராடக்கூடிய ஒரு சூழலாக இருக்கின்றது. தேவேந்திரகுல வேளாளர் என்ற வரலாற்று பெயரினை மட்டும் நமக்கு அறிவித்துவிட்டு பட்டியல் வெளியேற்றத்தில் கிடப்பில் போட்டுவிட்டு இந்த சமூகத்தை ஏமாற்று வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு பலவிதமான இன்னல்களை இப்பொழுது தொடர்ந்து சந்தித்து கொண்டிருக்கின்றோம். அதன் வரிசையில் பார்க்கும் பொழுது நெல்லையப்பர் கோவில் தேரோட்டத்தில் கலந்து கொண்ட தேவேந்திரர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருக்கன்குடி கோயில் பிரச்சனையும் அது எந்த அளவுக்கு பிரச்சனையாக விசுருவமானது. பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரை உச்சரிப்பதற்கூட அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் அதையும் நிறுத்திவிட்டார்கள். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் தேரோட்டத்தில் பிரச்சனை மேல் பிரச்சனைகளால் தான் தொடர்ந்து இப்பொழுதெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு பிரச்சனைகளும் கடந்துதான் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தங்களுடைய வரலாற்று பெருமைகளையும் தங்களுடைய உரிமைகளையும் போராடியே பெறக்கூடிய ஒரு சூழலாகவே பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதை போல தியாகி ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய மணிமண்டபம் கட்டும் அரசு விழாவிற்கு கூட அதை எதிர்ப்பு தெரிவித்து ஆப்பநாடு மறவர் சங்கம் வழக்கு தொடுத்து பிரச்சனையை ஏற்படுத்தும் விதமாகவே தொடர்ந்து இந்த மக்களுக்கு இடையூறு கொடுத்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்காக சின்ன உடைப்பு தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் நிலங்களையும் குடியிருப்புகளையும் அதிகார வர்க்கமான அபகரிக்க நினைத்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருப்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஏற்படும் இன்னல்களின் பிரச்சனைகளுமாகவே தொடர்ந்து வருகின்றது. அருந்ததியர் சமூகத்தின் உள் இடஒதுக்கீடுகள் காரணமாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுடைய இளைஞர்களின் வேலைவாய்ப்புகள், கல்விகள் மற்றும் உயர் அதிகாரிகளுக்கான பதவிகளுக்கான பொறுப்புகள் கிடைப்பதும் அந்த வேலைவாய்ப்புகளும் பறிபோவதுமான இன்னல்களையே சந்திச்சு கொண்டு வரக்கூடிய இந்த சமூகமாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் இருந்து கொண்டிருக்கின்றது. 3 ஆண்டு கால திமுக ஆட்சியில் 70க்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் படுகொலை செய்யப்பட்டு பல துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டு பல கொடுமைகளையும் சந்திக்கக்கூடிய நிகழ்வாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது பார்த்தால் தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரை தாழ்மைப்படுத்தி சிறுமைப்படுத்தி தேவேந்திரகுல வேளாளர் மக்களை இழிவுபடுத்தும் விஷயமாக ஓவியான்ற பெண்மணி அவங்க பேசி வலைதளங்களில் பேசி வருவது இந்த சமூகத்துக்கு பெரும் கொந்தளிப்பான விஷயத்தையும் அவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்கும் விஷயமாகவும் அவர்கள் மீது பல பகுதிகளில் வழக்கு பதிவு செய்வதற்கான ஒரு சூழலாகவே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அரசியல் அதிகாரம் இல்லாத காரணத்தினால் தினந்தோறும் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் போராடி வரக்கூடிய ஒரு சூழலாகவே நடந்து வருகின்றது. சுற்றிருக்கும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலத்திலும் அதனை எதிர்த்து களமாடியும் 600 ஆண்டுகளாக வலிமை மிக்க தேவேந்திரகுல வேளாளராக இருந்து வருகின்ற மக்கள்தான் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள். இன்றளவும் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதற்கு உறுதுணையாக இருக்கும் ஒரு சில துரோகிகளையும் எதிரிகளுமே நமக்கு காரணமாகவும் இருக்கின்றார்கள். அதனையும் கடந்து கொண்டு இந்த சமூகம் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் நாம் அரசியல் அதிகாரத்தையும் கைப்பற்ற வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான எம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை, பட்டியல் வெளியேற்றத்தையும் வென்றெடுப்பதற்கான ஒரு சூழலையும் நம் கையில் எடுக்கப்பட வேண்டும். அதற்காக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே ஒவ்வொரு கிராமந்தோறும் புரட்சியை ஏற்படுத்தி பட்டியல் வெளியேற்றமே எம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை என்று நாம் மக்களாக படை திரண்டால்தான், அரசுகளுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்தால்தான் பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுக்க முடியும். அரசியல் அதிகாரமே ஒரு சமூகத்தினுடைய நிலைப்பாட்டை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே கருதப்படுகின்றது. அரசியல் அதிகாரத்தையும் நாம் எதிர்கொள்ளப்பட வேண்டிய காலகட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும் உறவுகளே. இதைப்போல தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை இழிவாக பேசிய, தாழ்மையாக பேசிய, அவதூறாக பேசிய ஓவியா மீது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு தமிழக அரசுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் எங்கெல்லாம் புகார் மனுக்கள் அளிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் துரிதமாக நடவடிக்கை எடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவர் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த மருதநிலத்து மள்ளர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்கள் அரசுகளுக்கும் காவல்துறைகளுக்கும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது.